இலங்கையின் கல்வி அமைச்சானது அடுத்த ஆண்டு புதிய பாடத்திட்டத்துல ஒரு விஷயத்தை வந்து சேர்க்க போறாங்க. புதுசா ஒரு விஷயத்தை வந்து சேர்க்க போறாங்க. என்ன விஷயம் சேர்க்க போறாங்கன்னு சொன்னா பாலியல் கல்வி, அதாவது Se*x Education விஷயத்தை வந்து அடுத்த ஆண்டு புதிய பாடத்திட்டத்து திட்டத்துல இலங்கை கல்வி அமைச்சு சேர்க்க போறாங்க. இதற்கு தற்பொழுது பார்த்தோம்னு சொன்னா எதிர்ப்பு தெரிவிச்சு ஒரு முக்கியமான ஒரு ஆள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறார். யாருன்னு சொன்னா மதிப்புக்குரிய கொழும்பு மறைமாவட்ட ஆயர் மால்கம் ரஞ்சித் அவர்களால் இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னு சொன்னா, ஒரு சர்ச் ஒன்றிட மறுதிறப்பு விழாவுக்கு போய் அந்த விழாவில் பங்கு பெற்ற நேரம் தான் இந்த விஷயத்தை வந்து அவர் கதைச்சிருக்கிறார். என்ன விஷயம் சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, இந்த புதிய கல்வி திட்டமானது வெளிநாட்டு அமைப்புகளின் தாக்கத்தினால் உருவாகி வருவதாகவும் இது குழந்தைகளின் நற்பண்புகளையும் நாட்டின் கலாச்சாரத்தினையும் பாதிக்கும் வகையில இருப்பதாக தெரிவிச்சிருக்கிறார். இந்த Se*x Education விஷயத்தை வந்து அடுத்த ஆண்டு புதிய கல்வி திட்டத்தை திட்டத்துல கொண்டு வரதால பார்த்தோம்னு சொன்னா குழந்தைகளின் நற்பண்புகளையும் நாட்டின் கலாச்சாரத்தினையும் பாதிக்கும்னு சொல்லி மதிப்புக்குரிய கொழும்பு மறைமாவட்ட ஆயர் மல்கம் ரஞ்சித் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறார். அவர் மேலும் என்னென்ன விஷயம் சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, இந்த திட்டமானது, இந்த Se*x Education இந்த திட்டமானது வார வருஷம் எத்தனை ஆண்டுல இருந்து படிப்பிக்க போறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா ஆறாம் ஆண்டு முதல் இந்த Se*x Education விஷயமானது படிப்பிக்க போறாங்க. இதற்காக பார்த்தோம்னு சொன்னா ஆசிரியர்களுக்கான சிறப்பான பயிற்சிகளும் சிறப்பான கருத்தரங்குகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு எதிராகத்தான் ஆஹ் மல்கம் ரஞ்சித் அவர்கள், மதிப்புக்குரிய ஆயர் மல்கம் ரஞ்சித் அவர்கள் வந்து சில கேள்விகளை வந்து எழுப்பியிருக்கிறார். இது உண்மையிலேயே கல்வியா? இப்படிப்பட்ட விஷயங்களை குழந்தைகளுக்கு தேவையான சமயத்துல சொல்றது பெற்றோர்களின் கடமை அல்லவா? இந்த பாடத்திட்டத்தில் ஒரே பாலின உறவுகள் மற்றும் பிறப்பு கட்டுப்பாடு பற்றிய பாடங்கள் இடம்பெற உள்ளதாக கூறப்பட்டிருக்கிறது. இவை இந்த விடயங்களை எல்லாம் பார்த்தோம்னு சொன்னாலாம் ஐக்கிய நாடுகளின் மக்கள் தொகை நிதியம், அதாவது யுஎன்எஃபிஏ போன்ற வெளிநாட்டு அமைப்புகளின் நிதி ஆதரவுடன் முன்னெடுக்கப்படுவதாக அவர் குற்றம் சாட்டி இருக்கிறார். யுஎன்எஃபிஏ போன்ற வெளிநாட்டு அமைப்புகளை பார்த்தோம்னு சொன்னாலாம் எங்களுடைய அரசுக்கும் கல்வி அமைச்சுக்கும் ஆஹ் பணம் கொடுத்து காசு கொடுத்து புத்தகங்களை அச்சிட்டு எங்களுடைய குழந்தைகளை வழி தவற செய்யும் திட்டங்களை வந்து செயற்படுத்துகிறார்கள். வழி தவற செல்ற திட்டங்களை வந்து இந்த யுஎன்எஃபிஏ போன்ற நிறுவனங்கள் வந்து செயற்படுத்துகிறார்கள் சொல்லி ஆஹ் ஆயர் அவர்கள் வந்து குற்றம் சாட்டி இருக்கிறார். இந்த திட்டமானது பார்த்தோம்னு சொன்னா ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்க உள்ளதாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த திட்டமானது ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்க உள்ளதாக கூறப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டமானது தொடங்குவதற்கு முதலே வந்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி ஆயர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இது நம் நாட்டின் பண்பாடு மற்றும் நெறிமுறைகளை அழிக்கும் முயற்சி என்று சொல்லி ஆயர் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். மதிப்புக்குரிய ஆயர் மல்கம் ரஞ்சித் அவர்கள் இத்தகைய திட்டங்களை கல்வி அமைச்சு முன்னெடுக்க வேண்டாம் என்று சொல்லி ஜனாதிபதி அவர்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டங்கள் மூலமாக எங்களுடைய குழந்தைகள் வழி தவற செய்யும் என்றதால், இந்த இந்த திட்டங்கள் மூலமாக எங்களுடைய குழந்தைகள் வந்து வழி தவற செல்லும் என்பதனால இந்த இது போல திட்டங்களை வந்து முழுமையாக வந்து நிராகரிக்க வேண்டும் என்று சொல்லி ஜனாதிபதி அவரிடம் கேட்டிருக்கிறார். உண்மையிலேயே இந்த Se*x Education விஷயத்தை பார்த்தோம்னு சொன்னா இதனால ஒரு சில நன்மைகளும் வந்து இருக்குது. அதாவது உலகத்துல பார்த்தோம்னு சொன்னா குறிப்பிட்ட ஒரு சில நாடுகள், யூரோப் ஐரோப்பிய நாடுகள் உட்பட ஆசிய நாடுகள்லையும் சரி, ஒரு சில நாடுகளில் பார்த்தோம்னு சொன்னா கட்டாயமாக இந்த செக்ஸ் எஜுகேஷன்ன்றது ஸ்கூல்ல வந்து படிப்பிக்கப்படுகின்ற ஒரு விடயமாகும். இன்னும் ஒரு சில நாடுகளை பார்த்தோம்னு சொன்னா முழுமையாக இல்லாவிட்டாலும் பகுதி அளவாக படிப்பிக்கப்படுகின்றது. Sweden, Netherlands, U K, Germany, France, Canada, Australia, New Zealand, Finland, Norway, South Africa இப்படியான நாடுகளை பார்த்தோம்னு சொன்னா இந்த பாலியல் கல்வியானது கட்டாயமாக படிப்பிக்கப்பட்டு படிப்பிக்கப்படுகின்றது. இந்தியா, ஜப்பான், சீனா, மலேசியா, தற்பொழுது இலங்கையை பார்த்தோம்னு சொன்னா இப்படியான நாடுகள்ல இந்த பாலியல் கல்வியான செக்ஸ் எஜுகேஷன் ஆனது பகுதி அளவிலாக படிப்பிக்க படிப்பிக்கப்படுகின்றது. இந்த செக்ஸ் எஜுகேஷனை வந்து ஸ்கூல்ல கொண்டு வரதால என்னென்ன மாதிரியான நன்மைகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, மாணவர்கள் தங்களுடைய உடல் வளர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி உதவுகின்றது. அடுத்த முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, ஒரு திறந்த உரையாடலுக்கான வாய்ப்பை உருவாக்குகின்றது. அதாவது மாணவர்கள் ஆஹ் பிள்ளைகள் வந்து தங்களுடைய சந்தேகங்களை வந்து ஆசிரியர்களிடமோ அல்லது பெற்றோர்களிடமோ ஓப்பனா வந்து கேட்கறதுக்கு, ஓப்பனா வந்து கதைக்கிறதுக்குரிய வாய்ப்பினை வந்து இந்த செக்ஸ் எஜுகேஷன் ஆனது உருவாக்கி கொடுக்கின்றது. அடுத்த முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் வன்முறைகளை வந்து தடுக்கின்றது. அடுத்த முக்கியமான விடயம் இளவயது கர்ப்பம், இந்த மாதிரியான விடயங்களை எல்லாம் இந்த செக்ஸ் எஜுகேஷன் மூலம் வந்து தடுத்து நிறுத்த முடிகின்றது. குடும்ப மதிப்புகளை வந்து மாணவர்கள் மத்தியில் வந்து புரிய வைக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களை ஒரு பொறுப்புள்ள குடிமக்களாகவும் மாற்றுவதற்கு இந்த செக்ஸ் எஜுகேஷன் வந்து உதவி செய்கின்றது. இப்படி பார்த்தோம்னு சொன்னா இந்த செக்ஸ் எஜுகேஷனை வந்து பாடசாலைகளில் கொண்டு வரதால இப்படியான முக்கியமான ஒரு சில நன்மைகளும் இருக்கத்தான் செய்கின்றது. இந்த விடயம் தொடர்பாக, அதாவது இலங்கையில இந்த பாலியல் கல்வி செக்ஸ் எஜுகேஷனை வந்து ஸ்கூல்ல கொண்டு வரதால உண்மையிலேயே மாணவர்கள் மத்தியில வந்து நன்மையை கொண்டு வருமா அல்லது தீமையை கொண்டு வருமான்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை உங்க கமெண்ட் செக்ஷன் பதிவு செய்யுங்க. மதிப்புக்குரிய ஆயர் மல்கம் ரஞ்சித் அவர்கள் இந்த செக்ஸ் எஜுகேஷனுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்க விடயம் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன் பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.